சட்டவிரோத தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் மீண்டும் ஆரம்பம். இலங்கை மக்களின் அவல நிலை, ஐநா வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். இவ்வருடம் ஒரே ஒரு தேர்தல் மட்டும் நடாத்தப்படும், அமைச்சர் பந்துல வெளியிட்டுள்ள அறிவிப்பு. நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோரிய ரணில். திகதியிடப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் வழக்கு. ஸ்ரீலங்கன் விமான சேவையை விற்பனை செய்யும் திட்டம் ரத்து. குறிப்பிட்ட சில பொருட்களுக்கு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்க நேரிடும், அமைச்சர் நளின் பெர்னாண்டோ. யாழ்ப்பாணத்திலிருந்து கதிர்காமம் நோக்கி பயணித்த பேருந்து விபத்து, 30 பேர் காயம். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான தொடர் போராட்டம் நேற்றைய தினம் ஆரம்பமாகி முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டமானது ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், கட்சியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ், பொதுமக்கள் மற்றும் கட்சியின் ஆதரவாளர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். நாடளாவிய ரீதியில் 10 குடும்பங்களில் 4 குடும்பங்கள் தமது அன்றாட வாழ்வாதார உணவுத் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு சிரமப்படும் நிலை தொடர்வதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உலக உணவு திட்டப் பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் உலக உணவு திட்டப் பிரிவு கடந்த 11, 14ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் முன்னெடுத்த மதிப்பாய்வு ஒன்றினைக்கமையவே மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொருளாதார நெருக்கடியில் இருந்து இலங்கை படிப்படியாக மீண்டு வருகிறது. இருப்பினும் அந்த நாட்டின் 10 குடும்பங்களில் 4 குடும்பங்கள் தமது அன்றாட வாழ்வாதாரம் மற்றும் உணவுத் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பல்வேறுபட்ட மாற்று வழிமுறைகளை கையாண்டு வரும் நிலை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அத்துடன் இலங்கை அண்மை காலமாக காலநிலை மாற்ற சவால்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வருடம் ஒரே ஒரு தேர்தல் மட்டுமே நடாத்தப்படும் என நெடுஞ்சாலை மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கு 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் பிரகாரம் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலை நடாத்தி ஜனாதிபதியை தெரிவு செய்ய வேண்டும். இந்த ஆண்டு வேறு எந்த தேர்தல்களும் நடாத்தப்படாது, ஜனாதிபதி தேர்தல் மட்டுமே நடாத்தப்படும் என சர்வஜன வாக்குரிமையை பின்பற்றி ஜனநாயகத்தை பேணுவதில் இலங்கை தனித்துவம் கொண்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த ஜனநாயக மரபை பேண அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் அச்சம் கொள்ள தேவையில்லை என தெரிவித்துள்ளார். காலியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு திருத்தங்களை மேற்கொள்ளும் போது அந்த விடயத்துடன் தொடர்புடைய அனுபவமுள்ள ஒருவரிடம் தான் பொறுப்பை ஒப்படைத்ததாகவும் அதன்படி சொக்சி போன்ற சட்டத்தரணிகளை கொண்டு அவ்வாறான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக ஜனாதிபதி நினைவு கூர்ந்தார். எவ்வாறாயினும் 2015ஆம் ஆண்டு அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்ட போது சொக்கி உயிருடன் இல்லை. எனவே இந்த விடயத்தை சட்டத்தரணி ஜெயம்பதி விக்ரமரத்னவிடம் ஒப்படைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்போது அவர் தவறிழைத்தமையினால் தற்போதைய பிரச்சினையான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதற்காக மக்களிடம் மன்னிப்பு கோருவதாக தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் வழக்கில் மாவை சேனாதிராஜா, சிவஞானம் ஸ்ரீதரன் உட்பட 4 எதிராளிகள் தமது பதில் மனுக்களை தாக்கல் செய்வர் என முன்னாயத்த கூட்டத்தில் உறுதியளித்த போதிலும் அதை அவர்கள் சட்டத்தரணிகள் நேற்று நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை. இதனால் வழக்கு மேலும் 11 தினங்கள் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இதே சமயம் வழக்கில் இடையீட்டு எதிராளியாக தன்னை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என விண்ணப்பித்துள்ள கிளிநொச்சியைச் சேர்ந்த ஜீவராஜா என்பவர் தமது விண்ணப்பத்தில் விடாப்பிடியாக உறுதியாக நின்றமையால் அது தொடர்பான எழுத்து மூல ஆட்சேபனைகளை பிற எதிராளிகள் சமர்ப்பிப்பதற்கு அக்டோபர் 15ஆம் தேதி வரை நீதிமன்ற கால அவகாசம் வழங்கியுள்ளது. இந்த இரண்டு விடயங்களிலும் முடிவு எட்டப்பட்ட பின்னரே வழக்கு அடுத்த கட்டத்துக்கு நகரும் என்றும் அதுவரை இழுபறி நிலை தொடரும் என தெரிவிக்கப்படுகின்றது. வழக்கு தொடர்பாக மாவை சேனாதிராஜா, சிவஞானம் ஸ்ரீதரன், சண்முகம் குகதாசன், சீனித்தம்பி ஜோகேஸ்வரன் தவிர்ந்த ஏனைய 4 எதிராளிகளான சுமந்திரன், குலநாயகம், சத்தியலிங்கம், ரத்தினவடிவேல் ஆகியோர் சார்பான பதில் மனுக்கள் நீதிமன்றத்தில் சட்டத்தரணி சுமந்திரனாலும் அவர்களின் பிற சட்டத்தரணிகளாலும் சமர்ப்பிக்கப்பட்டன. தங்களின் பதில் மனுவின் பிரதிகளை கடந்த 11ஆம் தேதி மற்ற எதிராளிகளின் சட்டத்தரணியான புவிதரனிடம் தாம் நேரில் கையளித்தார் என்ற தகவலை நீதிமன்றத்தில் சுமந்திரன் தெரியப்படுத்தினார். அதன் பின்னர் கடந்த 14ஆம் தேதி வழக்கு தொடர்பான எதிராளிகளின் கூட்டம் வவுனியாவில் நடைபெற்றது என்றும் எல்லா எதிராளிகளினதும் ஒரே விதமான பதிலை சமர்ப்பிக்க முடியாவிட்டாலும் அவரவர்களின் பதில் மனுக்கள் நேற்று 19ஆம் தேதி நீதிமன்றத்தில் அணைக்கப்படும் என்று அந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது என்று சுட்டிக்காட்டிய சுமந்திரன் அதற்கு மாறாக இப்போது இங்கு வந்து மேலும் கால அவகாசம் கோருவது காலத்தை இழுத்தடிக்கும் வேலை என மன்றுக்கு தெரிவித்தார். இதனை அடுத்து எதிர்வரும் 30ஆம் தேதி ஏனைய 4 எதிராளிகளும் பதில் தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் வழங்கி வழக்கை நீதிபதி ஒத்திவைத்தார். இந்த பதில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு எதிராளியாக சேர விண்ணப்பித்துள்ள ஜீவராஜாவின் இடையீட்டு மனு தொடர்பான விடயமும் தீர்மானிக்கப்பட்ட பின்னரே இனி இந்த வழக்கு அடுத்த கட்டமான விளக்கத்துக்கு முன்னரான கலந்தாய்வுக்கு திகதி தீர்மானிக்கும் விடயத்துக்கு முன்னகரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மூன்று சாத்தியமான கொள்வனவாளர்களை பட்டியலிட்ட போதிலும் கடன் சுமைக்குட்படுத்தப்பட்டுள்ள அதன் தேசிய விமான சேவையை விற்கும் திட்டத்தை இலங்கை ரத்து செய்துள்ளது என அரசாங்கத்தின் தனியார்மயமாக்கல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு நாட்டுக்கு பிணை எடுப்பு கடனை வழங்கும் போது சர்வதேச நாணய நிதியத்தின் முக்கிய கோரிக்கையான ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விற்பனை செய்வதற்கு கடந்த செப்டம்பர் மாதம் ஏலத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதனையடுத்து 22-23 நிதியாண்டின் இறுதியில் 2 பில்லியன் டாலர்களுக்கு அதிகமான தொகையை கடனாக கொண்டிருந்த விமான நிறுவனத்தின் பங்குகளை எடுக்க ஆறு நிறுவனங்கள் ஆரம்பத்தில் விருப்பம் தெரிவித்தன. இந்த நிலையில் மலேசியாவின் ஏர்ஏசியா உட்பட மூன்று சாத்தியமான முதலீட்டாளர்களின் குறுகிய பட்டியலை அரசாங்கம் ஏப்ரல் மாதம் அறிவித்தது. இருப்பினும் வெள்ளிக்கிழமை அரசுக்கு சொந்தமான நிறுவன மறுசீரமைப்பு பிரிவு விற்பனையை நிறுத்தியுள்ளதாக அறிவித்துள்ளது. எனினும் இதற்கான காரணம் வெளியிடப்படவில்லை. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நற்பெயரை உயர்த்துவதற்கான அரச நிதிகள், வாகனங்கள் மற்றும் வளங்கள் பயன்படுத்தப்படுவதாக தேசிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என கட்சி வலியுறுத்தியுள்ளது. கட்சியின் அரசியல் பீட உறுப்பினர் சுனில் ஹந்துன்னெத்தி செய்தியாளர் மாநாட்டில் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தேர்தல் பிரச்சாரங்களுக்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்துவது பல ஆண்டுகளாக நடைபெற்று வருவதாகவும் அத்தகைய நடைமுறைகளுக்கு எதிராகவே காலி முகத்திடல் போராட்டம் உருவானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சமூக போலீஸ் குழுக்கள் அரசியல் பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு மற்றும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் என்பன அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய பிரச்சாரங்களை ஏற்பாடு செய்து வருகிறது. தேசிய இளையோர் பேரவை இசை நிகழ்ச்சிகள் போன்ற பல்வேறு பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் மக்களை ஏமாற்றி இலவச பத்திரங்களை விநியோகிக்கும் வேலை திட்டத்தில் ஜனாதிபதி ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்த அவர் பணிகளுக்காக பாரிய தொகை செலவிடப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் வழங்கும் சலுகைகளை நுகர்வோருக்கு வழங்குவதற்கு வர்த்தகர்கள் செயற்படாவிட்டால் குறிப்பிட்ட சில பொருட்களுக்கு கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயிக்க நேரிடும் என வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நுகர்வோர் சட்டத்தை திருத்துவதற்கான உரிய பரிந்துரைகளை எதிர்வரும் 2 வாரங்களில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். கடந்த சில ஆண்டுகளாக நிலவி வந்த நெருக்கடி காலத்தை தற்போது முடிவுக்கு கொண்டு வர முடிந்துள்ளது. அதற்கு தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறப்பான தலைமைத்துவத்தை வழங்கினார். இந்த வெற்றியை அடைவதற்கு அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தினோம். அதன் வெற்றிகரமான பலனை மக்கள் தற்போது அனுபவித்து வருகின்றனர். அத்துடன் கடந்த 2 வருடங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்ட பொருளாதார கொள்கைகளின் காரணமாகவே மக்களுக்கு சலுகைகளையும் நிவாரணங்களையும் வழங்க முடிந்துள்ளது என்பதையும் குறிப்பிட வேண்டும். இதன் மூலம் பணவீக்கத்தை கட்டுப்படுத்த முடிந்தது. அத்துடன் மக்களின் வருமானத்தை அதிகரிக்கும் வேலை திட்டமும் ஆரம்பிக்கப்பட்டது. மேலும் நுகர்வோர் சட்டத்தில் திருத்தம் செய்ய சட்டங்கள் மாற்றப்பட்டன. இன்னும் 2 வாரங்களில் இது தொடர்பான பரிந்துரைகள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். மேலும் நுகர்வோர் வர்த்தக இடையே உள்ள புரிந்துணர்வை அதிகரிக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து கதிர்காமம் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் கங்கை பாலத்துக்கு அருகில் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பஸ் விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்தில் 50க்கும் மேற்பட்டவர்கள் அதில் இருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காயமடைந்தவர்கள் கிண்ணியா மற்றும் மூதூர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.